உங்களுக்கு தெரியுமா தமிழக முதல்வர்களுக்கும் எஃப்ஐஆர் வழக்குகள் இருக்கிறதுன்னு? இங்கே சில முக்கிய முதல்வர்களும் அவர்களிடம் பொதுவாக கூறப்பட்ட வழக்குகளும் மேலும் உறுதியாக ஏற்கப்பட்ட எண்ணிக்கைகளும். நம்பர் ஒன் மு. கருணாநிதி இரண்டாயிரத்து ஆறு தேர்தலில் தனது விளக்கப்பத்திரத்தில் ஒன்பது வழக்குகள் நிலுவையில் இருந்தது என்று கூறியுள்ளார். ஏடிஆர் பபிமுந்தரான் அவதூறு பிரவேச வழக்குகள், டெஃபமேஷன், அரசாங்கத்தால் தாக்கப்பட்டன, பின்னர் நீக்கப்பட்டன. Number two Jayalalithaa to disproportionate assets case, TANSI நிலம் வழக்கு, பிளசன்ட் ஸ்டே, கலர் டிவி வழக்கு போன்ற பல வழக்குகள் நன்றாக கூறப்பட்டன. இதற்காக சிறையில் கூட இருந்தார். வழக்குகள் நிறைய இருந்தன. ஆனால் ஒரு திட்டமிடப்பட்ட எண்ணிக்கை அனைத்து வழக்குகளுக்கும் கிடைக்கவில்லை. நம்பர் த்ரீ Edappadi Palaniswami முதலமைச்சராக இருந்த வேளையில் ஹைக்வே வழிகள் ஒப்பந்த உரிமைகள் குறித்த ஆறு ஒப்பந்தங்கள் தொடர்பான புகார்கள் முன்வைக்கப்பட்டன. ஸ்கிரிப்ட் சாட்டு எதிலும் எஃப்ஐஆர் எண்ணிக்கை என்பது பொதுவாக வெளியிடப்படவில்லை. நம்பர் ஃபோர் மு டொட் கே ஸ்டாலின் இரண்டாயிரத்து ஆறு தேர்தல் விளக்கப்பத்திரத்தில் அவர் எட்டு வழக்குகள் நிலுவையில் இருந்தது என்று பதிவாகியிருந்தது. கோபுரச்சிக்குகள், கொலை முயற்சி உள்ளிட்டவை. தற்போதைய முதலமைச்சராக அரசியல் போராட்டங்கள், எஃப்ஐஆர் புகார்களும் உள்ளன. ஆனால் முழு எண்ணிக்கை பொதுவாக அறிவிப்பாக இல்லை. நம்பர் ஃபைவ் O Panneerselvam அவர் தொடர்பான வழக்குகள், பணம், கடன்கள், கட்சி தணிக்கை புகார்கள் போன்றவை குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் அவருக்கு நியாயமான எஃப்ஐஆர் எண்ணிக்கை என்று நம்பகமான பொது தகவல் கிடைக்கவில்லை. அது இப்படின்னு தமிழக அரசின் வரலாறே சொல்லுது.